ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நரிப்பையா விசிலிங் கொடுத்துருக்கான். ஓடாத ஓடாதடா, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டா. நரிபா, இந்த குட்டியை பாருங்க, ஒளிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அவங்க அம்மா பின்னாடி போய். ஏன்பா இப்பெல்லாம் ஆளே வீட்டுக்கு வர்றதே இல்லை, ஏன் பிஸி ஆயிட்டியா? எங்க அல்ல கழட்டி விட்டுட்டியா நீனு? வேற ஆளை பிக்கப் பண்ணிட்டியோ? ஆ, எங்க அல்லுக்கு உன்னைய தான் பிடிச்சிருக்கான்டா, எங்க நைனாவை பிடிக்கலையா? உன்னைய தான் பிடிச்சிருக்கான். நீ கைக்கே கடிச்சிடாத, எனக்கு பயமா வேற இருக்கு. இப்போ நம்ம முன்னாடிலாம் நல்லா செம பாசமா இருப்பான், இப்போ கொஞ்சம் பாசத்தை கொஞ்சம் குறைச்சிட்டான்னு நினைக்கிறேன். என்ன தொட மட்டும்தான் அலோவ் பண்றான். ஒருவேளை வலிக்குதோ, எங்கேயாச்சும் கைப்பட்டா அடிபட்டு இருக்குமோ, அதனால கடிக்க வரான்னு. எனக்கு தண்ணி குடிக்கிறான். சரி சரி, குடி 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 குடி. கேட் ஃபுட் சாப்பிட்டியா? எங்க வீட்டுக்காரர் பார்த்தாரு, துரத்தி விட்டுருவாரு. ஏன் அவர் துரத்து வரனா, நெய்னாவை விட்டு அடி அடின்னு அடிப்பான் இவன், அடிச்சு விரட்டுவானா. அதனால அவருக்கு வந்து இவனை பிடிக்கல, அடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவ பார்த்தாருன்னா திட்டுவார். எதுக்கு ஃபுட்டு போட்டு அவனை நெய்னாவை அடி வாங்க வைக்க பார்க்குறியா அப்படிம்பாரு. தெரியாம போட்டுவார். சாப்பிட்டுட்டு ஓடி போயிருடா, சரியா? சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து வந்து அப்பப்போ தலையை கை நீ போவாது, கடிச்சிருவாண்டி, கடிச்சிருவான் கடிச்சிருவான், வேணாம் போ. ஏமா சும்மா இருங்க அமுங்குலிங்களா? அமுங்குலி பேசாம உட்காரு, கடைசியில கடிச்சு விட்டான் கடிச்சுட்டான்னுக்கிட்டு. அம்முக்குட்டி நீங்க நில்லு, உன் பிள்ளைய ப்ரொடக்ட் பண்ணிக்கோ. பார்த்தீங்களா, இவளுக்கு இவனை தான் பிடிக்கும். எங்கள் நெய்னா பையன் வந்தானா அடிச்சு விரட்டுறா இவ. சரியான ஆளு எங்களை குட்டி. ஏன் அல்லு இவளை தான் பிடிச்சிருக்கான் உனக்கு? ஏன் நெய்னாவை கண்டு ஒரு திருடன் எங்க உட்காந்து பாக்குறான் பாருங்க. திருடன் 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 திருடன். இவா திருடுபா திருடுபா. பயம், அவ்வளோ பயம். இங்க பார்த்தீங்களா, அவளுக்கு அவனை தான் பிடிக்கும். ஏன் சொல்ல பிள்ளைங்களா, அவன்கிட்ட போகாதீங்க, அவன் நெய்னா கிடையாது, உங்களை பார்த்து கொஞ்சிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறதுக்கு. பார்த்தீங்களா, அங்கே உட்காந்துருந்தவ எப்படி அவன் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டா பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்தில் ஓடி போயிடுவான். இதான்ப்பா வீட்டில் உள்ளவனை அடிச்சு விரட்டுறா. நெய்னாவை பிடிக்கல இவளுக்கு, இவனை தான் பிடிச்சிருக்கு. கரெக்டாக வரான் பாருங்க, கள்ள பையன் மாதிரி வரான். நைஸாக வந்து இவளை நைஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறான். சரியா நாளா இருக்கானே. ஏ அப்பா, இவன் தான் காதல் மன்னன், காதல் மன்னன் இவரு. எங்கடா பயப்படுறீங்களா? நான் இருக்கேன், வா வெளியே வா. சேஃப்டியா இப்படியே இருங்க. வேற ஏதாச்சும் பூனைங்க வந்துச்சுன்னா இப்படிதான் அடியில போய் பூந்துக்கிட்டு ஒளிஞ்சுக்கணும், சரியா? ஒளிஞ்சுக்கணும் தான் சொன்னேன், என்னைய அடிக்க சொல்லல. ஏ அவனை போய் மோந்து பாக்குற, கடிச்சிருவான்டா. டேய் நவரு, அவன் நைனா கிடையாது. அலீனா நோந்து போ. இந்த மோந்து போது நோந்து ஓடிட்டான். உங்க அம்மாக்கு அவனை தான் பிடிச்சிருக்கான், நம்ம என்னம்மா பண்றது? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுமைய, வீட்டுல உள்ளவன் கிட்டக்க வந்தா அடிச்சு விரட்டுறா அல்லு. இங்க பாருங்க இவன்.